வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்டில் வந்து போட்டிருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து கொஞ்சம் ரெகுலராக உங்கள்கிட்ட வந்து அதுக்கு உண்டான ஆன்சர் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் அது சொல்கிறேன். டைம் இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு கமெண்டில் போட்டிருக்காரு ஒருத்தர். ஆக்சுவலாக என்ன கமெண்ட் அப்படின்னா, இணை பிரியாத ஜாதக அமைப்பு திருமண பொருத்தம் எப்படி பார்ப்பது தோழி அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அதாவது வந்து இணை பிரியாத ஜாதக அமைப்பு அப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க பிரியாத எப்பவுமே லைஃப் லாங் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி கட்ட அமைப்பு இருக்கணும்னு கேட்குறாரு. அது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் கேட்டிருக்காரு. ஸோ நல்ல கொஸ்டின். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொதுவான கேள்வியாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் எடுத்து பதில் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட சொந்த ஜாதகத்தை போடுறப்ப என்ன ஆகுன்னா, அதில் வந்து இந்தந்த இடத்துல எனக்கு கிரகம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் அது வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன டிகிரியில் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து அது ராகு கேதுவோடு இணைஞ்சிருக்கு, இதெல்லாமே வந்து பார்த்து நம்ம பலன் சொன்னால் அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தனிப்பட்ட முறையில் பலன் சொல்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு டைம் இழுக்கும். ஸோ அதனால் வந்து பொதுவான கேள்வி இது, நல்ல கேள்வி அவர் கேட்டிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து இதை எடுத்து இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அன்பான கணவர், அழகான கணவர், அதே மாதிரி வந்து எப்படி வந்து எல்லாம் அமைவாங்க, மனைவி, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க கமெண்ட்ஸில். ஸோ ரெகுலராக வந்து மேக்ஸிமம் நான் அதுக்கு உண்டான பதில் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து போட்டிருக்க இதுக்கு வந்து நான் இன்றைக்கி பதில் சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து மற்றவங்களுக்கும் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கேள்விக்கு பதில் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இது மூலிமா நம்மளும் வந்து விஷயத்தை சொல்கிறப்ப வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நல்ல கேள்வி கேட்குறப்ப வந்து மற்றவங்களுக்கும் வந்து அதுக்கு அதுக்கு வந்து விடை தெரிகிறப்ப வந்து அவங்களுக்கும் வந்து அது வந்து புரிதல் தன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து வர வைக்கப்படுது. ஸோ இப்படி வந்து நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். இப்போ வந்து திருமண வாழ்க்கையில் இணை பிரியாத ஜாதகம் அப்படின்னா, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, உங்களோட ஜாதகத்தை வந்து ஆண் ஜாதகம் இருக்குது, பெண் ஜாதகம் இருக்குது அப்படின்னா எப்போவுமே வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது கட்ட பொருத்தத்தை மெயின் பாருங்கள். நட்சத்திர பொருத்தங்கிறது பத்து பர்சன்டேஜ் தான். அதில் வந்து முக்கியமான அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும். சரிங்களா? ரஜ்ஜு, யோனி, தினப்பொருத்தம், கணப்பொருத்தம் மோஸ்ட்லி வந்து இருக்கிறது தேவைப்படுது. இதில் வந்து ராசி பொருத்தங்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு சில பொருத்தங்கள் இந்த இந்த கிரகத்தை மேலே இந்த கிரகங்கள் இருக்கும்போது அந்த ராசி பொருத்தத்துக்கு உண்டான பலன்கள் அது கரெக்டாக வந்துடுது. ஸோ அதேமாதிரி மகேந்திர பொருத்தங்கள் இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த ஐந்தாம் அதிபதியை பாருங்கள், குரு நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கிறதுனால வந்து எல்லாமே வந்து மோஸ்ட்லி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் வந்து டிவோர்ஸ் ஜாதகம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிவோர்ஸ் ஜாதகத்துலேயும் ஒன்பது பொருத்தம் ஒன்பது பொருத்தம் எட்டரை பொருத்தம் இருக்கிறவங்க தாங்க டிவோர்ஸே வந்து அப்ளை பண்ணுறாங்க. இது நிறைய ஜாதகம் எங்கிட்ட இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லாமே நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த நட்சத்திர பொருத்தத்துக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க. பத்து பர்சன்டேஜ் இருந்தால் போதும். கட்ட பொருத்தம், இந்த கட்ட பொருத்தத்தில் வந்து ஆண் ஜாதக கட்டம், பெண் ஜாதக கட்டம். இதில் வந்து என்னென்னா மோஸ்ட் ஆஃப் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகத்தில் வந்து வக்ரமான கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் ரெண்டு மூணு இருக்குது அப்படின்னா இன்னொரு ஜாதகத்திலும் இரண்டு மூன்று வக்ரமான கிரகங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுவும் வந்து இதே வக்ரமான கிரகம் அதே ஜாதக மற்ற ஜாதகத்திலும் அதே கிரகம் வக்ரமாக இருந்துச்சுன்னா நல்ல சிறப்பான ஜாதகம் கூட சொல்லலாம். உதாரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரன் வக்ரமாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன் ஒரு ஆண் ஜாதகத்தில். பெண் ஜாதகத்திலும் செவ்வாயும் சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா கலத்தரக்கார கிரகமே செவ்வாய் சுக்கிரன் வக்ரமானது வக்கரமாக இருக்குது அப்படின்னா இங்கேயும் வக்ரமாக இருந்தால் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சுக்கிரன் மேலே ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து மேசத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த ராசியில் இருந்தாலும் சரிங்க, ஓ ஏதோ ராசியில் வந்து சுக்கிரன் இருப்பார். ஸோ அந்த ராசி அப்போ உதாரணமாக வந்து மேசத்தில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அதே மேசத்தில் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தாலும் மிக சிறப்பான டை அமைப்பு. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இது இரண்டும் சேர்க்கை பெற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இரு ஜாதக கூட்டத்தில் கூட்டு விளைவுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க, எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இதில் தான் வந்து நான் இந்த கான்செப்டை சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி இருக்குது, அதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு ஒரு இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட சுக்கிரன் மேலே பெண் ஜாதகத்தோட சுக்கிரன் இல்லை பெண் ஜாதக சுக்கிரன் மேலே ஆண் ஜாதக சுக்கிரன் இருக்கிறது. உதாரணமாக ஒரே ராசியாக இருக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட். இல்லை மேசத்தில் வந்து இப்போ சுக்கிரன் இருக்குன்னா வந்து துலாத்தில் வந்து செவ்வாய் இருக்கலாம். சுக்கிரன் உங்களோட சுக்கிரன் இவங்களோட செவ்வாயை பார்க்குது. இந்த பார்க்கறத விட பார்வையை விட அதே இடத்தோட கிரகங்கள் அந்த டெஸ் அந்தந்த ராசியில் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. அதுவும் கூட உங்களுக்கு வந்து சேர்க்கைக்கு வந்து பயன், அந்த சேர்க்கை கூட நீங்கள் வந்து உங்களோட திருமணத்துக்கு எடுத்துக்கலாம், பொருத்தத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட குரு அவங்களோட சந்திரனை பார்க்குறது இல்லை ச ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து ரிஷபத்தில் குரு இருக்குன்னா பெண்ணோட ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு இருக்குன்னா ஆண் ஜாதகத்தில் ரிஷபத்தில் சந்திரன் இருக்கிறது, அதுவும் நல்ல நல்ல அமைப்பு. அந்த மாதிரி வந்து நான் சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் ராசியில் என்ன கிரகம் இருக்கோ அதே ராசியில் வந்து ஏதோ ஒரு கிரகம் வந்து இருக்கணும். ஆனால் இதில் வந்து உங்களோட செவ்வாய் வந்து மேசத்தில் இருக்குன்னா அதே செவ்வாய் வந்து மேசத்தில் வந்து செவ்வாய்க்கு பதிலாக கேதுவோ ராகுவோ இருந்தால் கண்டிப்பாக திருமண பொருத்தம் சேர்த்தக்கூடாது.
கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். இதே மேசத்தில் ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது, ஆணோ பெண்ணோ யார் ஜாதகத்தில் செவ்வாய் மேசத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தில் வந்து சனியோ ராகுவோ கேதுவோ சேர்த்தக்கூடாது. இந்த விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து பலன்கள் நிறைய இருக்குது. ஸோ ஒரு சில விஷயம் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்போ முக்கியமாக வந்து இணையாக இணை பிரியாத ஜாதகம்னா எப்படி இருக்கும்னா, உங்களோட செவ்வாயை அந்த செவ்வாய் பா இருக்கணும், அதே ராசியில் இருக்கணும். இந்த சுக்கிரன் இங்கே இருக்குன்னா இந்த செவ்வாய் அந்த சுக்கிரன் அதே ராசியில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. மேசத்தில் வந்து செவ்வாயோ சுக்கிரனோ இருந்தால் அதே மேசத்தில் ஆப்போசிட் ஜாதகத்துலேயும் செவ்வாயோ சுக்கிரனோ இருந்தால் நல்லது. அதே மாதிரி குரு சந்திரன் அதுவும் இருந்தால் நல்லது. இந்த குரு மேலே அந்த குரு இருந்தாலும் நல்லது, இந்த சந்திரன் மேலே அந்த சந்திரன் இருந்தாலும் நல்லது. ஒருத்தருக்கு வசீகரம் வந்து பொருத்தம் இருக்கணும் அப்படின்னா, வசீகரம் பொருத்தம்ங்கிறது, வசீகரம்னா சந்திரன். ஸோ அதுக்கு தான் ராசி பொருத்தம்னு சொல்கிறோம். ஏன் ராசி பொருத்தம் பார்க்குறோம்? ராசிக்கு திரிகோண ராசி ஏன் வந்து சேர்த்துறோம் அப்படின்னா அந்த வசீகரத்துக்கு தான். ஓகேங்களா? அப்போ வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தருக்கு தனுசு ராசியில் இருக்காங்க சந்திரன் அப்படின்னா, ஒன்றா மிதுனத்தில் வந்து மிதுன ராசியாக அவங்க இருக்காங்க, மிதுனத்தில் சந்திரன் இருந்தாலும் அந்த சந்திரன் தனுசுவை பார்க்கும். அதாவது ஒரு ஆண் ராசியில் வந்து மிதுனத்தில் சந்திரன் இருக்குது, ஒரு பெண் ராசியில் தனுசுல சந்திரன் இருக்குனாலும் இல்லை அப்படி இருந்தாலும் அந்த ஏழு ஒன்றை ஒன்று பார்க்குற தன்மை வந்துடும். அது ஒரு கான்செப்ட். இன்னொன்று வந்து தனுசுல சந்திரன் ஒரு ஆண் ராசியில் இருக்குன்னா பெண் ராசியிலும் தனுசுல சந்திரன் இருந்தாலும் வசி பொருத்தம் வரும். பட் நட்சத்திரங்கள் சேஞ்சஸ் இருந்தால் நல்லது. ஏன்னா நம்ம நட்சத்திரங்கள் சேஞ்சஸ் ஆகிறப்ப தசாபுத்தி சேஞ்ச் ஆயிரும். இதே நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரம் இருந்தால் தசாபுத்தி ஒரே தசாபுத்தி வரப்போ இந்த ஏழரை சனி, அஸ்தம சனி, அர்த்தாஸ்தம சனி இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஒரே நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுற வேண்டாங்கிற விஷயத்தை எடுத்துக்கிறது. வேற ஒரு த வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு கான்செப்ட்டு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்கள் பொருத்தம் பார்க்குறப்ப கண்டிப்பாக இதெல்லாம் பாருங்கள். இது அதேமாதிரி தசாபுத்தி அப்படி தான், ஒரே தசாபுத்தியாக வராமல் நட்பு தசாபுத்தியாக வந்தால் ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அது வந்து இப்போ உங்களோட தசைக்கும் அவங்களோட தசைக்கும் வந்து பா அதாவது வ நெகட்டிவான பகை கிரகங்கள் இல்லாமல் நட்பு கிரகங்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் சிறப்பு தான். ஸோ எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போக முடியாது. நான் சொன்ன அந்த இந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த கட்டத்தில் இருக்கிற ராசியில் இருக்கிற கிரகம் உங்களோட ஆப்போசிட்டில் இருக்கிற அதே கட்டத்தில் அதே ராசியில் இருக்க ஜ கிரகமும் ஒரே கிரகமாக இருந்தால் சிறப்பு. இல்லை பார்வைப்படுவது சிறப்பு. இல்லை வந்து நட்பு கிரகங்கள் சொல்லக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், குரு, சந்திரன், அதே மாதிரி சந்திரன் செவ்வாய் இதுவும் பார்த்தாலும் சிறப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம்.
இன்னொரு விஷயம் வந்து இருக்குது, ஜீவன விருத்திக்கு வந்து திருமண பொருத்தம் பார்ப்போம். இவங்களை கல்யாணம் பண்ணால் நான் வந்து தொழிலில், இவங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தொழில் விருத்தி இருக்கா, இவங்க கல்யாணம் பண்ணக்கப்புறம் முன்னேற்றம் இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை நான் தனியாக வீடியோவில் நான் போடுறேன், சரிங்களா? ஸோ இதுதான் ஒன்று. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. உங்கள் ஜாதகத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பொருத்தம் பார்க்கும்போது இந்த ஜாதக கட்டத்தையும் உங்களோட ஜாதக கட்டத்தையும் வச்சு பார்க்குறது. இது இல்லாமல் பொருத்தம் பார்க்குறது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட ஜாதகத்திலேயே வந்து உங்களோட லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோட ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் நிற்கிறது. நட்சத்திரம்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க சாரம்னா என்னென்னு. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதுதான் நட்சத்திரம் தான் சாரம்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க, சரிங்களா? அப்போது உங்களோட லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏழாம் அதிபதி லக்னாதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை லக்னாதிபதி ஏழாம் அதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் ரொம்ப நல்லது. இவங்கெல்லாம் எப்படின்னா விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பிரச்சனைகள் எது வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் வந்து லைஃப் லாங் வந்து பிரச்சனையோடு போனாலுமே வந்து ஒரு நேரம் சண்டை வரும், ஒரு நேரம் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் டிவோர்ஸ் வரைக்கும் போனாலும் கையெழுத்து போட்டு விட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க சிம்பிளான விஷயம். உங்கள் லக்னாதிபதி ஏழு குடையரோட சாரமானாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் என்னென்னா, லக்னத்திலே இருக்கும்போது வந்து லக்னத்தில் இருக்க கிரகத்தை வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கிறப்ப வந்து அதுதான் வந்து களத்திரக்கார கிரகமே லக்னத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இவங்களாம் களத்திரக்கார கிரகங்கள். இவங்க வந்து என்ன சண்டை சச்சரவு போட்டாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்வை, உங்களோட லக்னாதிபதி வந்து ஏழாம் அதிபதியை பார்க்கறது, இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்தையும் லக்னாதிபதியையும் பார்க்கறது. இந்த லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதியும் சமசப்டமாகவோ இல்லை திரிகோணத்திலோ கேந்திரத்திலே இருந்தால் ரொம்ப சிறப்பு. பிரச்சனைகள் பெருசாக வராது, வந்தாலும் இவங்க அனுசரித்து போய்க்குவாங்க. அதையும் தாண்டி தசாபுத்திகள் வந்து உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி, ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தாலும் கூட ஆறு எட்டு தசாபுத்திகள் வராமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒன்று ஆறு பத்து தசாபுத்திகள் வந்து அடுத்தடுத்து வராமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இதையெல்லாம் வந்தால் அந்த பிரிவுங்கிற விஷயமே கொண்டு வரும். இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும் பண்ணணும் ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பேர் ஜாதகத்திலுமே இப்படி இருக்கணுமானா சாத்தியமில்லை. யாரோ ஒரு ஒரு ஜா ஒருத்தரோட ஜாதகத்தில் ஏழாம் முறை லக்னத்திலோ லக்னாதிபதி ஏழில் இருந்தால் கூட ஏதோ அப்படியே லைஃப் கொண்டு போயிடலாம். ஒருத்தர் சண்டை போட்டாலும் ஒருத்தர் அனுசரித்து போனாலே பிரச்சனை முடிஞ்சிடும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸோ ரெண்டு பேர் ஜாதகத்துல இருந்தால் ரொம்ப சூப்பருங்க. இதுதான் இணைப்பிரியாத ஜாதகம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.